வடபழனியில் வந்து ரொம்ப Chennai யில் ஒரு முக்கியமான இடம் இதெல்லாம்.
ம்.
ஒரு மழைக்கே வந்து Chennai யில் குண்டும் குழியுமா இருக்குது ரோடெல்லாம். இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆமா.
ரோட் ஃபெசிலிட்டிஸ்லாம் Chennai யில் மொத்தமாக எப்படி இருக்குது?
இல்ல, ரோட் ஃபெசிலிட்டீஸ் ஜஸ்ட் சும்மா கவர் அப் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குன்றத காமிக்கிற மாரி எலக்ஷன் அப்போ.
ஆ.
அதுக்கப்புறம் பார்க்குறப்போ ஏதோ நீங்க பார்த்தாலே தெரியும். குட்டி மழை தான் அவ்வளோதான் டங் டங்குன்னு எல்லாமே இறங்கி போற மாரி. எனக்கெல்லாம் நெறைய அடி வாங்கிட்டேன் நானு. அதுவும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வச்சிருக்கவங்கலாம் அவ்வளோதான்.
ஓ.
வீட்ல அலாய்லாம் செமையா அடி வாங்க ஆரம்பிச்சிருது. லைக் நெறைய ஆக்சிடென்ட்ஸ்க்கும் அதான் ரீசன். லைக் ரோட்ஸ் கேவலமா ஆயிடுது. கொஞ்சம் மழை பெஞ்சா தான் தெரியுது அவங்க எவ்வளோ குவாலிட்டியில ரோட் போட்டிருக்காங்கன்னு.
ம். சரி, ஓகே. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மெயின் ரோடெலாம் கொஞ்சம் நல்லா பரவாயில்லன்ற மாதிரி போட்டிருக்காங்க.
அவ்வளோ.
உள்ளே இருக்கிற தெரு தான் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க.
இல்ல, இல்ல. மெயின் ரோடும் ரொம்ப கேவலமா தான் இருக்கு. மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷனால தோண்டி போட்டு இன்னும் மூடி வைக்காம கம்பியெல்லாம் வெளிய நீட்டிக்கிட்டு நெறையா அடி வாங்கியிருக்கோம்.
ஆ. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்க விழுந்து வாரியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அதனால நல்லா பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஆல்ரெடி ரோடு போட்டாங்க.
ஆ.
ரோடு வந்து சரியாக போடவே இல்லை. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கங்கே நோண்டி வைக்கிறாங்க.
ஆ.
ஏன் நோண்டுறாங்கன்றது நம்ம கேள்வி கேட்குறதே கிடையாது. ஆனால் மூடும் போது கரெக்டாக மூடணும். எதுவுமே அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூடலை. நேற்று ஒரு 2 பேர் அந்த இடத்துல கீழே விழுந்துட்டாங்க தண்ணியில்.
ஓ.
ஸோ ஃபுல்லாக டேமேஜாக தான் இருக்குது. இந்த ரோட்டில் நீங்கள் அப்படியே போனீங்கன்னா ஏகப்பட்ட பள்ளமாக தான் இருக்குங்க.
ஆ.
இதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வண்டி ஓட்ட முடியல.
இந்த ரோடு கடைசியா எப்போ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை நாளைக்கு தாங்குது இந்த ரோடு?
இந்த ரோடு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 months முன்னாடி போட்டாங்க.
ஓ.
அதுக்குள்ளே இது ஃபுல் டேமேஜ் ஆகிடுச்சு. இது
சரி, ஓகே, ஓகேண்ணா. எத்தனை நாளா நீங்க இருக்கீங்க Chennai யில் ரோட்லாம்? ஒரு
நான் வந்து 25 இயர்ஸாக இங்கே தான், 30 இயர்ஸாக இங்கே தான் இருக்கேன்.
ஆக்சுவலாக ரொம்ப இப்போ பள்ளமாக இருக்குது. ஆக்சுவலாக வெஹிக்கிள்ஸ்லாம் வச்சுட்டு ஒன்றும் போக முடில.
ம்.
லைக் ரொம்ப
ஆனா தளபதி வந்தா தான் சரியாகும்னு சொல்லிருவோம்.
ஆமாம் ப்ரோ, இப்போ தான் டிவிக்கே வந்தோம்.
டிவிக்கே வந்தால் சரியாயிரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், டிவிக்கே தான். dmk என்னன்னா வருவாங்க, இல்லையே பாதி கமிஷன் அடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஆ.
டிவிகேனா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓ. சரி, ஓகே.
அதான்
டிவிக்கே வந்தால் இங்கே சரியாயிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் பொதுவாக ஒரு பிரச்சனை ப்ரோ, ஒரு பெரிய கவர்மெண்ட் வச்சுன்னா சின்ன சின்ன ரோடெலாம் எப்படி சரியாகுன்றது ஒன்று கேள்வி இருக்கு.
அதான் ப்ரோ, இப்போ நார்மலாகவே ஏதாச்சும் ஒரு பள்ளம் இருந்துச்சுன்னா இப்போ டிவிகேல இருக்க பீப்புள்ஸ் தான் வந்து வாலண்டியராக அவங்களே அவங்க ஓன் பண்ணி போட்டு அவங்க சரி பண்ணுறாங்க எங்கள் ஏரியாவில்.
ஆ. ஓகே.
ஸோ எங்கள் ஏரியாவில் இது பண்ணும்போது ஒரு கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
Chennai யில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த தொடர்ந்து இந்த டித்வா புயல் அப்படிங்கிறது கரையை கடக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் வலு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தால் கூட நம்ம Chennai சாலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயின் ரோட்ஸ்லாம் தண்ணி ஓரளவுக்கு போயிருக்கு அப்படின்னு பொதுமக்கள் நேற்றே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா உள்ளே இருக்கிற தெருக்கள்லாம் அப்படியே தண்ணி தேங்கி இருக்கிறதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தண்ணி தெருக்களில் தேங்கிறது மூலமாக அந்த சாலைகள் வந்து ரொம்ப பொதுமக்கள் வந்து பயணம் பண்ண முடியாத அளவுக்கு தான் சாலைகள் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது ஒரு சின்ன மழைக்கே இந்த ரோடு அப்படிங்கிறது தாக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தராக போய் கேட்போம். கோடம்பாக்கம் வடபழனி சுற்றி இருக்கிற அதெல்லாம் முக்கியமான ஏரியா. இங்கே வந்து இப்படியெல்லாம் மாறுது, ஒரு மழைக்கே தாங்க மாட்டேங்குது அப்படின்னா எப்படி நினைக்கிறீங்க இதை?
இது எங்கள் ஏரியா இப்போ பரவாயில்ல.
ஆ இது
என்ன இதுக்கு முன்னாடி வேணால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி நிற்கும் இங்கே. இப்போ தண்ணி நிற்கிறது இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, இந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் இங்கே கொஞ்சம் சரியாக நடக்குதா இல்லை பரவாயில்லையா?
இங்கே இந்த ஏரியாவில் பண்ணியிருக்காங்க நல்லா.
ஓகே, சரி ஓகேண்ணா. இங்கே கடைசியாக இந்த ரோடு எப்போண்ணா போட்டிருப்பாங்க?
இந்த ரோடு இப்போ ஒரு 6 மாதமாக ஆயிடுச்சு.
6 மாதம் இருக்குமா?
ஆமாம்,
சரி ஓகே. ஆனால் சீக்கிரமாக டேமேஜ் ஆகிற மாதிரி தெரியலையா, அதை பற்றி ஏதாவது?
நல்லா இருந்த ரோடை நோண்டி போட்டபடி இன்னும் போடாமல் இருக்குது.
எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது. இது ஒரே ப்ராப்ளம் தான்.
ஆ
இதுக்கு ஒரு தீர்மானமே இல்லை.
ஓ இல்லை, நீங்கள் எத்தனை நாளாக பார்க்குறீங்க? எப்போ கடைசியாக இந்த ரோடு போட்டுப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
இது தெரிஞ்சு இந்த ரோடு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகுது.
3 மாதத்துல இப்படி ஆயிடுச்சா?
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. ஆனால் பொதுவாக எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, மெயின் ரோட்லாம் கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்கும், நமக்கு வந்து இங்கே உள்ள இருக்கிற உள்ள ஸ்ட்ரீட்லேயும் இப்படியே தான் ஆகுது அப்படின்ற மாதிரி.
இல்லை, எல்லா தெரு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இதே பிரச்சனை தான் இருக்குது.
சரி ஓகே.
எந்த தெருவுமே சரியான முறையில் இல்லை.
Chennai யில் ரோட் ஃபெசிலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது?
ஓரளவு பரவாயில்ல. இந்த ஆட்சியில் வந்து அப்பப்போ தண்ணி கிளியர் பண்ணி தான் இருக்காங்க.
ஆ
போனதுக்கு இது எவ்வளோ தேவலாம்.
போன இதுக்கு இப்போ எவ்வளோ தேவையில்ல. நீங்கள் வந்து நிறைய ஏரியாவுக்கு ட்ராவல் பண்ணுவீங்க, எல்லா இடத்துலையும் ரோடு எப்படி இருக்குது? மெயின் ரோட்லாம் ஓரளவுக்கு நல்லா பரவாயில்ல இருக்குன்றாங்க.
மெயின் ரோடெலாம் பரவாயில்ல. இங்கே கூட பக்கத்தில் பாரேஸ்வரர் காலையில் கூட தண்ணி நிறையா இருந்தது.
ஆ ஆ
ஆனால் வந்து இறச்சிட்டே இருக்காங்க.
சரி ஓகேண்ணே. இல்லை நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, 4000 கோடி கிட்ட செலவு பண்ணி நல்லா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அது நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா?
நல்லா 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 தெரியுது தெரியுது தெரியுது, இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
சரி ஓகே.
ரோடெல்லாம் கொஞ்சம் குண்டு குழியாக தான் இருக்குது.
ஆ தண்ணி நிற்கலை, அதாவது மின்னுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆனால் தண்ணி நிற்கல. ஆமாம் ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மெயின் ரோடெல்லாம் கொஞ்சம் அப்படியே தான் நிற்கிது, ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய தண்ணி நிற்கிது.
இல்லை, மெயின் ரோடு தான் ஃப்ரீயாக இருக்குது.
ஆ
சந்துக்குள்ளே தான் தண்ணி நிற்கிது, குண்டு குழியுமாக இருக்குது.
ஆ சரி ஓகே. இல்லை நிறைய செலவு பண்ண சொல்கிறாங்க, அது பார்க்கும்போது தெரியுதா? ஓகே, தண்ணி முன்னால கம்பேரிட்டிவ்லி போயிருதா நிறைய? எப்படி இருக்குது உங்களுக்கு?
இன்னும் நம்ம ஏரியாலாம் கரெக்டாக இருக்குது, தண்ணிலாம் எதுவும் போய் நிற்கல.
ஆ
தண்ணிலாம் அந்த அளவுக்குலாம் நிற்கல. பழைய மாதிரி இல்லை.
ஓகே
கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் பாதி வேலை முடிஞ்சால் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே. தண்ணி நிற்கல அது ஓகே.
ஆ.
ஆனால் வந்து ஒரு சின்ன மழைக்கு வந்து எந்த ரோடுமே தாங்க மாட்டேங்குது, ரொம்ப குண்டு குழியுமா மாறிடுது. ஆனால் மற்ற இந்த பணக்காரங்க இருக்கிற ஏரியா, இந்த அடையார் போட் கிளப்போ இல்லை போயஸ் கார்டன் அந்த மாதிரி ஏரியாலலாம் சுத்தமாக அது நிற்க மாட்டேங்குது, நமக்கு அப்படியே டோட்டலாக வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம். அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஆ
ஆனால் நம்மளுக்கு வந்து ஃப்ளட்டு வரும்போது இருக்கிற மாதிரிலாம் இங்கே ஒன்றும் தெரியல.
ஓகே, ஃப்ளட்டு வராமல் இருக்குது.
ஆ, அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியல.
ஆ சரி ஓகே.
அவ்வளோ வெள்ளம் வந்தாலும் நிற்காது அது போல் ஏரியா அது.
ஓ! அந்த மாரி ஏரியா இது அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, ஓகே.
மற்ற ஏரியாலாம் இந்த சந்துக்குள்ளெல்லாம் தண்ணி நிற்கும். இந்த ஏரியா மட்டும் தண்ணி நிற்காது எப்பயுமே.
சரி, ஓகே. இல்ல ஒரு சின்ன மழைக்கே தாங்க மாட்டேங்குது. இப்ப அந்த ரோட்லாம் போட்டு 6 மாசம் ஆகுதுங்கிறாங்க. அது
ரோடு தான் குண்டு குழியுமா இருக்கும் தவிர தண்ணி நிற்காது.
ஆ. சரி, ஓகே. இல்ல ஒரு மழைக்கே தாங்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்களே. நெறைய ஊழல் பண்றாங்கன்னு.
ஆமாம், ரோடு தான் மோசமாக தவிர தண்ணி நிற்கல.
ஆ. சரி, ஓகே, ஓகே. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இல்லையா? ரோடு மோசமா இருக்கிறது?
இல்லை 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 இல்லை, ரோடு மோசமாக இருக்கிறதால பிரச்சனை தானே, வண்டி ஓட்ட முடியலல்ல உங்களுக்கு.
ஆ. ஆ.
நான் இங்கே ஒரு 1950லேருந்து இங்கே தான் இருக்கேன் நான்.
ஆ.
இது ஒரு நான் வருஷம் வருஷமாக இந்த மழைக்கு ஒரு 1 hour விடாமல் மழை பெஞ்சா இந்த அளவு தான் அப்படியே இப்படி ரொம்ப இங்கேருந்து இப்படி ரொம்ப இந்த பக்கம் போகும், இப்படியும் போகும், எல்லா பக்கமும் ஜனங்க போகிற வர்றவங்களாம் இது அவங்க. சம்டைம்ஸ் பைக்கிலேருந்து மிஸ் ஆகி வரவங்க நிறைய பேர் இங்கே.
ஆ.
அதுக்காக இந்த வாட்டி ஓகே. இப்போ ஜஸ்ட் ஒரு 1 hour விட்டதால கொஞ்சம் இவங்க ஏதோ தண்ணி எடுத்திருக்காங்க, ஓகே. ஒரு அரை ஹவர் மழை பெஞ்சா இந்த ஏரியாவே ரொம்ப அப்படியே முட்டிக்கால அளவுக்கு மேலே தண்ணி இருக்கும்.
ஒவ்வொரு வாட்டியும் மழைக்கு இப்படி தான் நடக்குதா? இல்ல இந்த
ஒரு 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 வருஷமும் ஒரு ஒரு மழைக்கும் இப்படி தான் நடந்துட்டு.
ம். இல்ல மத்தவங்கலாம் பரவால்ல. போன மழைக்கு இந்த வாட்டி, அதாவது போன ஆட்சிக்கோ இல்ல கம்பேரிட்டிவ்லி போன வருஷம்லாம் கொஞ்சம் பரவால்ல அப்படின்ற மாரி சொன்னாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பரவால்லன்னு சொல்றாங்க. போன வருஷம் ரொம்ப மோசமா இருந்தது. இப்பலாம் கொஞ்சம் பரவால்ல அப்படின்ற மாரி சொல்றாங்களே சில பேரு.
அதை மாதிரி சொல்கிறதுக்குன்னா ஓகே எடுத்துக்கலாம். இந்த வாட்டி வந்து நிறைய அங்கெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, ஒரு மிஷின் வச்சு தண்ணி எடுத்து விடுறாங்க.
ஆ.
அதனால் இந்த ஒரு 1 ஹவருக்குள்ளே இது குறையுது.
ஆ.
இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் 2 வருஷம் இது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த தண்ணி குறையாது.
ம்.
இப்போ கொஞ்சம் பெட்டர் என்ற மாதிரி சொல்லலாம்.
சரி, ஓகேண்ணா. மத்த ரோடெல்லாம் இப்படி தான் இருக்கா? வடபழனி, கோடம்பாக்கம் எல்லா இடத்துலயும் இல்ல இந்த ரோடு
எனக்கு தெரிஞ்சு ஏன்னா இந்த மழை நேரில் நாங்கள் வெளியே வர முடியல வயசானதால். ஆனால் வந்து இந்த ரோடு அப்படி தான் இருக்குது, பக்கத்து ரோடும் அப்படி தான் இருக்குது, அதுக்கு அடுத்த ரோடு அந்த மாதிரி தான்.
ம்.
இந்த மெயின் ஜங்ஷன் ஒன்று இருக்கும், இந்த ரோடு மூணு அங்கேயும் அப்படி தான் இருக்கும்.
ஆ. ஆ. சரி, ஓகேண்ணா. நீங்க சின்ன வயசுலேருந்து இப்படி தான் இருக்கு அப்படின்ற மாரி சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி பரவால்ல. மெயின் ரோட்லலாம் தண்ணி தேங்க மாட்டேங்குது. உள்ளுக்குள்ள தான் அந்த சின்ன சின்ன தெருவுல தான் தண்ணி தேங்குது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா?
அது என்னென்னு இப்போ நிறைய இடத்துல குளம் இதெல்லாம் குட்டெல்லாம் மூடிட்டாங்க.
ஆ.
அங்கங்கே எல்லாம் பில்டிங்காக வந்ததால் நிறைய இடம் இந்த மாதிரி வர்றதா சான்ஸ்.